அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பரத்ராஜு. நம்ம force மோட்டர்ஸுடைய டிராக்டர் ஆத்தரைஸ் டீலரு. இப்போ நம்ம ஏற்கனவே சேல்ஸ் ப்ளஸ் சர்வீஸ் நிறைய வீடியோ பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம சர்வீஸ்லேயே ஒரு மினி டிராக்டர் பார்த்துட்ருக்குறோம். இந்த மினி டிராக்டர் வந்து 27 HP. இது பழைய மாடலு. இது கஸ்டமர் வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாக ரன்னிங் இல்லாதனால, அது இல்லாமல் ஆயில் இல்லாமல் ஓட்டுறதுனால முன்னாடி இருக்கிற கீர் வந்து டீத் டேமேஜ் ஆகிடுச்சு. இது துறையிலிருந்து வந்த வண்டி. இப்போ நமக்காக சர்வீஸுக்கு அங்கேருந்து இங்கே வந்திருக்குது. கஸ்டமர் நிறைய பேர் வந்து என்னென்னா பல்வான்னு ஃபோர்ஸில் பல்வான் சன்மான் எடுத்துருக்கிறோமே, இப்போ ப்ரொடக்ஷன் கொஞ்சம் தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. ஸ்பேர் கிடைக்குமான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்கேகிட்ட எடுத்திருந்தாலும் சரி, வேறு டீலர் மூலமாக எடுத்திருந்தாலும் சரி, ஸ்பேருக்கும் நாங்கள் சர்வீஸுக்கும் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு தயாராக இருக்கிறோம். பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக எங்கள் இடத்துக்கு வந்தால் மட்டும் தான் நாங்கள் சரி பண்ண முடியும். இப்போ இதில் வந்து இன்ஜின் சீஸ் ஆகிருக்கு, அது சரி பண்ணுறதுக்கு நம்ம இடத்துக்கு வந்திருக்குது. இதை ஸ்பேர்லாம் வந்து கஸ்டமர் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எங்கள் இடத்துக்கு வந்திருக்காங்க. நாங்கள் ரெடி பண்ணி இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் ஒரு டூ டேஸில் ரெடி பண்ணி அமுச்சுட்ருவோம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து கீர் பாக்ஸு கொஞ்சம் வேலை. இந்த வண்டி இதில் வந்து நம்ம பல்வான்லேயும் சன்மான்லேயும் வந்து மெர்சிடிஸ் பென்ஸ் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பழைய இதில் பார்த்தீங்கன்னா இது அம்பாசிடருக்கு வர இன்ஜின் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மெர்சிடிஸ் பென்ஸில் வந்து நம்ம வந்து செயின் ட்ரைவ் யூஸ் பண்ணியிருப்போம். FIP பம்புக்கு மறுபடியும் வால்வுக்கு எல்லாமே வந்து செயின் ட்ரைவ் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீர் ட்ரைவ் யூஸ் பண்ணுவோம். பார்த்தாவே உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தாவே தெரியும். அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமனாக வர்றது. அப்போலேருந்தே இதுக்கு வரையுமே பார்த்தீங்கன்னா நம்ம கீர் பாக்ஸில் கான்ஸ்டன்ட் பேஸ் கீர் பாக்ஸு, அதேமாதிரி பின்னாடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ADDC option, அதே தான் இதுலேயும் இருக்குது. என்ன ஒன்றுனா இதில் வந்து ஃபோர்ஸில் Ambassador Engine யூஸ் பண்ணிங்க. பழசு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க Ambassador Engine யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா பென்ஸ் இன்ஜின் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே இவங்களோட ப்ரொடக்ஷன் தான். அதுக்கப்புறம் இந்த வண்டி நம்ம சர்வீஸ் பண்ணி ஒரு 2 டேஸில் டெலிவரி பண்ணுறதுக்கும் இதிலே வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரு 2 வீல் டிரைவ் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ 2024 வந்து நமக்கு சின்ன மினி டிராக்டர்லேருந்து 4 வீல் டிரைவ் விட்டுருந்தாங்க. நம்ம மினி டிராக்டர் மட்டும்தான் 4 வீல் டிரைவுக்குன்னு ஹையர் ஹெச்பின்னு 4 வீல் டிரைவ் லான்ச் பண்ணலை. வேறு ஏதாவது உங்கள் ஸ்பேருக்கும் சர்வீஸுக்கும் ஏதாவது தகவல் தெரிகிற மாதிரி இருந்தால் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ அது இல்லாமல் நாங்கள் வந்து சர்வீஸும் இல்லாமல் செகண்ட்ஸ் டிராக்டர் வந்து ஃபோர்ஸ் மட்டும் நாங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காரணம் என்னென்னா மார்க்கெட்டில் வந்து ஃபோர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபோர்ஸ் எடுத்த கஸ்டமரை வந்து வேறு பிராண்டுக்கு போக மாட்டாங்க. அவங்க எதுக்காக வேறு பிராண்டு போகிறாங்கன்னா சர்வீஸுக்கும் ஸ்பேரும் வந்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வேறு பிராண்டுக்கு போகிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதை சால்வ் பண்ணுறதுக்காக எங்களால் முடிஞ்ச எஃபெக்ட் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ஒரு எங்களுக்கு தகவல் பண்ணுங்கள். ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணி அதுக்கு உண்டான ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.